அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் வந்து ட்வீட் பண்ணியிருக்கிறாரு. அவருடைய ட்விட்டர் பேஜிலேருந்து எடுக்கப்பட்ட செய்தி இது, சரிங்களா? ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களை பணி நியமனம் செய்ய வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. முக்கியமாக ஊழலுக்கு வழிவகை செய்யும் தற்காலிக ஆசிரியர் நியமனத்தை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார், சரிங்களா? இதுதான் முக்கியமான விஷயம். உள்ள டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்கிறார். அவர் ட்வீட் பண்ணியிருக்கிற செய்தி நம்ம வந்து பார்ப்போம், சரிங்களா? தமிழகத்தில் பள்ளிகள் திறக்கப்பட்டுள்ள நிலையில் தொடக்கப்பள்ளி முதல் மேல்நிலைப் பள்ளிகள் வரை காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களுக்கு தற்காலிக ஆசிரியர்களை நியமனம் செய்வது என்ற அரசின் முடிவு கடும் கண்டனத்துக்கு உரியது. இரண்டாயிரத்தி பதிமூணு, பதினான்கு, பதினேழு, பத்தொம்போதாம் ஆண்டுகளில் தமிழக அரசு நடத்திய இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர் பணிக்கான ஆசிரியர் தகுதி தேர்வில் அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் தேர்ச்சி பெற்று கடந்த ஒன்பது ஆண்டுகளாக அரசு பணிக்காக காத்து கிடக்கின்றனர். இவர்கள் அனைவரும் பணி வழங்கப்படும் என திமுக தேர்தல் அறிக்கையில் கூறியிருந்ததாகவும், தற்போது அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை உயர்ந்துள்ளதை கவனத்தில் கொண்டு வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பாக எண்ணி ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ள இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் அனைவருக்கும் அரசு பள்ளிகளில் நிரந்தர ஆசிரியர்களாக பணியமர்த்த வேண்டும். இதன் மூலம் அரசு பள்ளிகளில் பயிலும் ஏழை எளிய குடும்பங்களை சார்ந்த பிள்ளைகளின் கல்வித்தரம் காப்பதற்கான வாய்ப்பாக இது அமையும். ஊழலுக்கு வழிவகை செய்யும் தற்காலிக ஆசிரியர் பணி நியமனத்தை கைவிட வேண்டும். மிக முக்கியமாக சொல்லப்பட வேண்டியது, ஊழலுக்கு வழிவகை செய்யும் தற்காலிக ஆசிரியர் பணியை கைவிட வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ஊழலுக்கு தான் வழிவகுக்கும் தற்காலிக ஆசிரியர் பணி நியமனம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு, சரிங்களா? அடுத்த பேஜில் நம்ம வந்து பார்ப்போம். பாருங்கள், பள்ளி ஆசிரியர்கள் நியமனம் கேப்டன் வலியுறுத்தல், இதான் வந்து ஃபஸ்ட்டில் கொடுத்துருந்தது. இருந்தாலும் இந்த பாருங்கள், காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களுக்கு தற்காலிக ஆசிரியர்களை நியமனம் செய்வது என்ற அரசின் முடிவு கடும் கண்டனத்துக்குரியது. ஊழலுக்கு வழிவகை செய்யும் தற்காலிக ஆசிரியர் பணி நியமனத்தை தமிழக அரசு உடனடியாக கைவிடணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஊழலுக்கு தான் வழிவகுக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கார். ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ள இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களை அரசு பள்ளிகளில் நிரந்தர ஆசிரியராக பணியமர்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவருக்கு நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக்கலாம். நன்றி நண்பர்களே.